Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? அந்த நாட்டு ராஜாவுக்கு தன்னுடைய மக்கள் எப்படி வாழுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால மந்திரியை கூப்பிட்டு, ஏன்பா நம்ம நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சாரு. பதிலுக்கு மந்திரியும், என்ன அரசு இப்படி கேட்டுட்டீங்க, உங்க ஆட்சியில நம்ம ஜனங்க அமோகமா இருக்கிறாங்க அப்படின்னாரு. இந்த பதிலை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு தன்னுடைய நாட்டை சுத்தி பார்க்கலான்னு ரதத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. ரதத்துல ராஜா வரதை பார்த்த நாட்டு மக்கள் ரதத்தை போய் சூழ்ந்துக்கிட்டாங்க. ராஜாவே, எங்களுக்கு நீர்நிலை சரியில்லை, எங்களுக்கு உணவு பற்றாக்குறை, இப்படி ஆளாளுக்கு ஒரு ஒரு குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்ட உடனே ராஜாவுக்கு தலை சுத்திக்கிட்டு வந்துருச்சு. என்ன செய்ய முடியும்? ஒரு வழியா ஜனங்களை சமாளிக்கிறதுக்கு, நாளைக்கு நீங்க எல்லாம் என் அரண்மனைக்கு வாங்க, உங்களோட தேவையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து திரும்பவும் அரண்மனைக்கே ஓடிட்டாரு. ரதத்துல அரண்மனைக்கு போய் சேர்ந்த உடனே ராஜா முதல்ல மந்திரியாரை தான் கூப்பிட்டு பார்த்தாரு. என்ன மந்திரியாரே, இப்படி சொல்லி என்ன பிரச்சனையில மாட்டி விட பாத்தியே, ஜனங்கள்லாம் என்ன சூழ்ந்துக்கிட்டாங்க, நீ சொன்னதை பார்த்து நான் நம்பிட்டேன், ஆனா பிரச்சனை இல்லாத மனுஷங்களே இல்லை போலக்குது நம்ம நாட்டுல. இங்க பாருப்பா, நாளைக்கு அவங்க எல்லாம் நம்ம அரண்மனைக்கு தான் வரேன்னு இருக்காங்க, நீ எப்படி சமாளிப்பியோ தெரியாது. அவங்களாம் ராஜா எங்கன்னு கேட்டாங்கன்னா பக்கத்து நாட்டுக்கு ஒரு முக்கியமான தேவைக்கு போயிருக்கிறாருன்னு சொல்லிடு, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லு, இல்லையா என் மாமனாருக்கு உடம்பு சரியில்லை சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்குள்ள போய் தன்னுடைய அறை கதவை சாத்திக்கிட்டாரு. ஆமாங்க, இந்த உலக பிரகாரமான ராஜாங்க மக்களோட பிரச்சனை தெரிஞ்சும் கண்டும் காணாமலும் இருப்பாங்க, இல்லையா வேற நாட்டுக்கு சுற்றுப்பயணத்துக்கு போயிடுறாங்க. ஆனா பரமராஜா அப்படி இல்லை, அவர் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு. என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். யோவான் 14:14. ஆமாங்க, யோவான் 14ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனத்துல இப்படியா சொல்லப்பட்டிருக்கு. அவரோட நாமத்தினால நீங்க எதை வேணா கேட்கலாம். எதுன்னு சொன்னா வரமுறை இல்லை, ஞானத்தை கேட்கலாம், செல்வத்தை கேட்கலாம், சுகத்தை கேட்கலாம், இன்னும் உங்களுக்கு என்னெல்லாம் தேவை இருக்கோ அத்தனையும் கேட்கலாம். அப்புறம் ஏன் கவலையா இருக்கிறீங்க? அவர் நாமத்தினால கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.